ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. என்ன பர்சனல் லைஃப்பில் நிறையா சொல்லுவாங்க, சும்மா ஓவராக திங்க் பண்ணாத, கேஷுவலாக விடு அப்படின்ட்டு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்களையும் ஓவராக ரிவ்யூலையோ இல்லை மற்ற இடங்களை வீடியோக்காக சொல்கிறேன், மற்ற இடங்களை அதிகமாக ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்து புத்திசாலியாக பண்ணுறேங்கிற மாதிரி ரியல் லைஃப்லேயும் சில விஷயங்கள் நம்ம பண்ணியிருப்போம் இல்லையா, அது மாதிரி தான் இது. சுவாமி வந்து பர்சனல் லைஃப்பில் தாடி எடுத்திருந்தார் இல்லையா, லாஸ்ட் 15 நாள் ஷூட்டில்ன்ட்டு. அதுலேருந்து அவருடைய லுக் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு தான் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. லாஸ்ட்டாக அவரோட வீடியோ கொடுக்கும்போது கூட ரொம்ப இந்த தாடி கூட இல்லாத மாதிரி தான் நமக்கு அந்த அப்டேட் தெரிஞ்சுது. நேற்று முன்தினம் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் வரும்போது பார்த்திங்கன்னா அவர் இந்த தாடி கூட இல்லாமல் இருந்தார் அப்படின்னா பயமாக இருந்துச்சு அப்படின்றதேன். இல்லை தாடியோடு தான் இருக்கார். ஏங்க ஒரு மனுஷன் ஒரு ரியல் லைஃப்பில் ஒரு தாடி எடுத்து இது பண்ணுறதெல்லாம் சீரியலோட ஏன் இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சுவாமியோட மைண்ட் வைஸ் தான் எனக்கு இந்த இடத்துல தோணுச்சு. ஏன் நம்ம இதை ஃப்ளாஷ்பேக் சீன்னு எடுக்கணும்? இப்போ ஃப்ளாஷ்பேக் சீன் எடுக்கிற அளவுக்கு வெண்ணிலாவுக்கு என்ன, வெண்ணிலா இந்த விஜயவே கவனிக்கிறாங்க தானே, இந்த விஜய்கிட்டயே அந்த அன்பை எதிர்பார்க்குறாங்க தானே. எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலாக்காக விஜய் சில நடவடிக்கைகளில் மாற்றம் இருக்கலாம். அந்த பொண்ணு வந்து சரியாகணும் அப்படிங்கிறது அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் ஆகும். இப்படியே இருந்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் வெண்ணிலா இப்படி தான் இருப்பாங்க. கொஞ்சம் அவங்களுக்கான விஜயா மாறுங்க அப்படின்னு டாக்டர் கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு மூவ் வரும்போது இவர் அந்த ஃப்ளாஷ்பேக் சீனுக்கு போவாருங்கிறத விட இந்த லுக் வந்து இது கேஷுவல் லுக்காக தான் எடுக்கிறேன். எனக்கு என்னமோ இது ஃப்ளாஷ்பேக் சீனுக்கு போகும் அப்படிங்கிறதுல, ஏன்னா ரியல் லைஃப்பில் அவர் தாடி எடுத்திருந்தாரு, அதையோட இங்கே ஷூட்டுக்கு வரும்போது இந்த அளவுக்கு தான் அந்த தாடியோட வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏன் ஃப்ளாஷ்பேக்கோட கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கடந்த ஒரு 2 மாதமாக நம்ம சீரியல் வைஸ் பார்க்கும்போது பயங்கரமாக ப்ரெடிக்ட் பண்ணி இந்த காவேரி வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க, வந்துட்டாங்க, போயிட்டாங்க. லாஸ்ட் வீடியோவில் கூட கார்ல இருந்து அவங்க ஒரு பதட்டமாக நம்மளை அப்படி குழப்புறாங்க, புரியுதா? கார்ல இருந்து அவங்க போயிடுவாங்களாட்டிருக்கு அப்படின்னு இருக்கும்போது இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கோவிலில் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது நான் நினச்சேன் ஓவராக போயிட்டு இருக்குது மைண்டு அப்படின்ட்டு. ஏன்னா நம்மளே பதட்டப்படுத்துகிறாங்கங்க, காவேரி கிளம்பிடுவாங்க கிளம்பிடுவாங்கங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை நம்ம மனசுக்கெல்லாம் ஆழமாக கொண்டு வந்துட்டாங்க. அதனால என்ன பார்த்தாலும் இந்த என்ன சொல்கிறதுனா மஞ்சள் காமாலையாகவே தெரியும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, அது மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கும். இப்போ அவர் சும்மாவே ஒரு ட்ரிம் பண்ணி ஒரு லுக்கில் இருந்தால் கூட அவ்வளோதான் ஃப்ளாஷ்பேக் கட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் அதிகப்படியாக ஒரு ஸ்டெப்பில் இருக்கும். ஆனால் அங்கே விஜய் காவேரி ரொம்ப விஜய் காவேரியாக தான் போயிட்டு இருக்காங்க. காவேரிக்கு மட்டும்தான் குழப்பத்தோடு இருக்காங்களே ஒழிய விஜய் தெளிவாக தான் இருக்கார். அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கிறனால நம்மளை வந்து மாற்றிருக்காங்க அப்படிங்கிறனால நமக்கு என்ன பண்ணாலும் ஒரு பயமும் பதட்டமும் போயிடுவாங்களோ, இவர் ஃப்ளாஷ்பேக் சீன் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ட்ரிம் பண்ணி தான் விஜய் வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து அந்த வெண்ணிலாவை சரி பண்ணணுங்கிறது கிடையாது. ஏன்னா விஜய் இருந்தாவே போதும் அப்படிங்கிற நிலையில தான் வெண்ணிலா இருக்காங்க. இன்னும் அப்படி ஒன்றும் ஒரு நகர்வுகளில் மூலியும் வரல. ஸோ இது ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனாக இருக்காது, அவரோட லுக்கு இப்படி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு டைமும் ஒரு ஷெடியூல் முடிஞ்சோடனே ஒரு லுக்கில் வருவார்ல, அது மாதிரி தான் தெரிஞ்சது. இது ஃப்ளாஷ்பேக்காக இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை, அந்த பொண்ணுக்கு அவ்வளோ தூரம் தேவை கிடையாது அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வர்றது. என்னென்னா நம்ம கொஞ்சம் ஓவராக போயிட்டுருக்கோம், ஒரு ஸ்டெப் கொஞ்சம் பின்னாடி வந்து இல்லை ரிலாக்ஸாகவே இந்த சீன்ஸ் எல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் தோணுது. எனக்கு ஃப்ளாஷ்பேக்காக இருக்காதுன்னு தோணுது. அப்படி தான் விஜய் கொஞ்சம் நாளாக கொடுத்துட்ருக்காரு, காவேரியும் கொஞ்சம் நாளாக கொடுத்துட்ருக்காங்க. நம்ம தான் ஓவராக குழம்பி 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 ரியலில் என்ன நடக்குதுங்கிறதே தெரியாமல் ஒரு குழப்பத்திலேயே இருந்து சீனையும் அப்படியே பார்க்கறனால நம்ம காவேரி வீட்டை விட்டு கிளம்புற மாதிரியான ஒரு மனநிலையிலேயே இருக்கிறோம். விஜய் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் போயிடுவாருங்கிற மனநிலையிலே இருக்கோங்கிறதா உண்மையாக ஒழிய அவங்க தெளிவாக தான் காட்சிகளை கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணி லைவ்ல வந்திருக்காங்க. சம் அப்டேட்ஸ்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் நான் கவனிச்சுட்டு பேசுகிறேன். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கா ஸ்டுடியோ.